ஹலோ குட்டீஸ், விளையாட்டு உலகம். இதில் நம்ம ஒரு பாட்டு பாட போகிறோம். எதை பற்றி பாட போகிறோம் தெரியுமா? பட்டம் பற்றி பாட போகிறோம். நீங்கள் பட்டம் விட்டுருக்கீங்களா? பட்டம் அப்படியே காற்றுல உயர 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 பறந்துட்டே போகும்ல, அதை பார்த்து ரசிச்சிருப்பீங்கள்ல. அதை பற்றி தான் நாம் இப்போ ஒரு பாட்டாக பாட போகிறோம். பட்டம் பறக்குது. பாடலாமா? தயாராக இருக்கீங்களா? வண்ணப்பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையையாட்டி மேலும் கீழும் பறக்குது. வண்ணப்பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையையாட்டி மேலும் கீழும் பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது, அங்குமிங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது, அங்குமிங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. இப்போ இந்த பாட்டை நான் சொல்லிட்டே வரேன், நீங்கள் திரும்ப சொல்லுங்கள். வண்ணப்பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையையாட்டி மேலும் கீழும் பறக்குது. மெல்ல மெல்ல தலையையாட்டி மேலும் கீழும் பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது, அங்குமிங்கும் ஆடியசைந்து அழகாய் மேலே பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. குட்டீஸ், பாட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? பட்டம் பற்றின பாட்டு. நீங்கள் பட்டம் விட்டு விளையாடிருக்கீங்கல்ல? பட்டம் அப்படியே காற்றுல மேலும் கீழுமா பறந்துட்டே போகும். வானத்தில் போய் பறக்கும். பறவை மாதிரி அழகாக பறந்துட்டுருக்கும். உயரமாக பறவையோட போட்டி போட்டுட்டு பறக்கும். நீங்களும் பட்டம் செஞ்சு பறக்க விட்டு பாருங்கள்.